Shanmugapriya, rural development department, Tiruppur district, ஓகேலா, அசிஸ்டன்ட் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சண்முகப்பிரியா.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் group four exam எழுதலான்னு தான் வந்தேன். பட் எனக்கு குரூப் டூ ஒரு ஐடியாவே கிடையாது. சார் சொன்ன மோட்டிவேஷனில் தான் நான் குரூப் டூ எக்ஸாமே எழுதினேன். இதான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் நான் குரூப் டூ எழுதுனது. group four ரெண்டு டைம் எழுதியிருக்கிறேன், ஆனால் கிடைக்கல. ஆனால் குரூப் டூ எழுதி எனக்கு ப்ரிலிம்ஸ்னால் என்னென்னு தெரியாது, மெயின்ஸ்னால் என்னென்னு எனக்கு தெரியாது. சார் சொன்ன வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் நான் எழுதினேன். நல்லா மெயின்ஸ் எழுதும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சந்தோஷ் சார் தான் என்னை எப்போ பார்த்தாலும் என்னோட பேப்பர் அவர் தான் கரெக்ஷன் பண்ணுவார். ஃபஸ்ட்டு டைம் எழுதினா டென் பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான் வாங்கினேன். எனக்கே அப்போ வந்து ட
அந்த மார்க் கொஞ்சம் நல்லா சொல்லுங்கம்மா, சத்தமா சும்மா சொல்லுங்கம்மா. ஐயா மனுஷன் மனசாட்சியே இல்லையா? பத்து மார்க் போட்டு கொடுத்துருக்கீங்க முந்நூறு மார்க்குக்கு. ஏங்க
சார் அப்போ என் மூஞ்சி பார்த்துட்டு அவரும் கீழே குமிச்சு தான் பேப்பரே கொடுத்தாரு. செகண்ட் டைம் டெஸ்ட் எழுதும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வாங்கினேன். அப்போ ரொம்பவே டவுன் ஆகிட்டேன். இது என்னடா நம்மளால எழுதவே முடியாதா?
அவதுங்க கொஞ்சம் கூட கருணையே காட்ட மாட்டார். ஓகேங்களா? நிறைய நானும் பேப்பரை வாங்கி பார்ப்பேன். சும்மா அவன் பயங்கரமாக எழுதியிருப்பான், சார்ட் போடுறதுன்னு, இந்தியா மேப் போடுறதுன்னு பயங்கரமாக எழுதியிருப்பான். இவர் என்ன பண்ணுவார், சிம்பிளாக அடிச்சு விட்டு ஜீரோன்னு போட்டு விட்டுருவாரு.
எல்லா ஸ்டாஃப் வந்து ஒரு ஃபைவ் மார்க் டூ மார்க்னா போடுவார். சார் பாயிண்ட் ஃபைவ் தான் போடுவார். மேக்ஸிமம் மினிமம் மார்க்கே பாயிண்ட் ஃபைவ் தான் வாங்க முடியும் அவர்கிட்ட இருந்து. அவர்கிட்ட என்னுடைய கமெண்ட்ஸில் நிறைய எழுதி கொடுப்பார். அதையெல்லாம் படித்து ரெக்டிஃபை பண்ணி கடைசி மாடல் டெஸ்ட்டில் கண்டிப்பாக அவர்கிட்ட எயிட்டி மார்க் வாங்கினா நான் வந்து மெயின்ஸில் டபுள் மடங்கு வாங்குவேன்னு நினச்சேன். கண்டிப்பாக எயிட்டி மார்க் வாங்கினேன். மாடல் மெயின்ஸில் வந்து one fifty eight point five என்னால் அவரால் தான் எடுக்க முடிஞ்சது. சந்தோஷம் இருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும்.
சந்தோஷ் சார் கொஞ்சம் மேடைக்கு வாங்க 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 வாங்க. யார் வந்து சந்தோஷ்னு பார்க்கட்டும் எல்லாரும். ஓ, அவரை பத்தி பாருங்க, உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
கமெண்ட்ஸா
வாங்க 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 சந்தோஷ். அதாவது அநியாயத்துக்கு கஞ்சத்தனமும் இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் இப்படியெல்லாம் போட்டு வச்சு செய்யக்கூடாது. கொஞ்சம் ஒரு மார்க் ரெண்டு மார்க் கருணை மதிப்பெண் கொடுக்கலாமே. ஆ பாவம் அந்த பொண்ணு.
ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. ஃபிஃப்டீன் மார்க் ஃபுல் பேஜே எழுதியிருப்பேன். அப்பவும் அடிச்சு விட்டு சரி எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு டூ மார்க் கூட போட மாட்டார். அப்படியே அடிச்சு விட்டு பாயிண்ட் ஃபைவ் தான் போடுவார் அவர்.
ஆனால் ஒன்றுங்க, ஜஸ்ட் லைக் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு அப்படியே போக மாட்டார். நான் ஏன் அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்தந்த பாயிண்ட் எல்லாம் இருக்கணும், இந்தந்த பாயிண்ட் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி மெனக்கெட்டு எழுதுவாருங்க.
கமெண்ட்ஸ் எல்லாமே எழுதி கொடுப்பாரு. அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் படிச்சங்காட்டி தான் என்னால் ரெக்டிஃபை பண்ணி இவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. Thank you sir.
இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முக்கிய காரணமே என்னோட ஹஸ்பண்ட் தான். அவர் தான் வந்து நீங்கள் ப்ரைவேட்டுக்கு போக, நான் எம்இ கிராஜுவேஷனு, நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் போக வேண்டாம், நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் படித்து நீ போ, அதில் போ, அதில் தான் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை படிக்க வச்சது என்னோட ஹஸ்பண்ட் தான். என்னோட பேரண்ட்ஸு, எங்கள் மாமியார் மாமனார் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக என்னோட பையன் வந்து என்னால் படிக்க முடியல பிரணீத், பையன் பேர் பிரணீத், என்னால் படிக்க முடியல, ஜாப் வாங்கிடுவேனா அப்படின்னு நினச்சேன். என் பையன் வந்து அம்மா படிச்சிடலாமா, இதெல்லாம் ஈஸிமா படிச்சிடலாம் அப்படின்னு என்னையும் அவன் மோட்டிவேட் பண்ணுவான் என் பையன். அவனுக்கு கொஞ்சம் thanks சொல்லிக்கணும். சத்யா சாருக்கு தான் ரொம்ப thanks. என்னால் படித்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இந்த சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank thank you sir.
So அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு. சத்யா சார் வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு ஒரு சக்ஸஸ் மீட் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ரெண்டு பேர்த்த பார்த்து இன்னும் ரொம்ப ஹாப்பியானது என்னென்னா, அவங்க சாரு மிலிட்ரி சர்வீஸில் இருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு ஒரு biggest motivation for all. So இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். மற்றவங்க வந்துட்டு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கும், ஸோ இவங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கும், ஸோ எங்கேயோ போயிட்டு ஒரு இடத்துல இருந்து, ஸோ அந்த மாதிரியான ஒரு இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அவங்கள பார்க்கும்போது. அப்போ செகண்டாக ஒருத்தர் தேனி சரவணன் சொல்லிட்டு பேசினார். ஸோ நம்ம நம்ம வந்துட்டு ஒரு காம்படிட்டிவ் ஒரு காம்படிஷனில் நம்ம ஓடுறதே ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ கூட அவங்க ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு ஓடி இருக்காரு அப்படின்றது இது ரொம்ப
இல்லை, அது கஷ்டம் தாங்க. ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஓடுறது கஷ்டம் தாங்க.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதில் என்னென்னா, சென்டருக்கு வந்துட்டு இவர் படித்த விஷயங்கள்லாம் போயிட்டு வீட்டில் சொல்லுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என் ஒய்ஃப் என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுனாலோ இல்லை டைம் இல்லைனாலோ படிச்சுட்டு ஏங்க இது என்னென்னு எனக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஒரு ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், மூணாவது பாயிண்டில் சண்டை வந்துடும். நான் ஏதோ ஒரு மோட்டிவேஷன் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை ஒரு மோட்டிவேஷனாகவே எடுத்துக்க மாட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் அது ஒரு என்ன என்ன இப்படி ஒரு டிமோட்டிவேட் பண்ணுறீங்க, ஏன் அவங்கனாலலாம் முடியுது என்னால் முடியாதா? அது அவங்களால முடியுது உன்னால் முடியுன்றதை தான் நான் சொல்லுவேன். அது எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, ஏ அவங்களாம் பெருசாக பேசுகிறீங்க, நானும் அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. மேக்ஸிமம் சார் வந்துட்டு லேட்டாக வந்ததுக்கு திட்டினாருன்னு சொல்லிட்டு நிறையா டைம் சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா, கிளம்புறது பையன், ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்புறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நிறைய டைம் பஸ்ஸெல்லாம் பின்னாடி சேஸ் பண்ணிட்டுலாம் வந்து விட்டுருக்கேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனது அவங்க, ஆனால் பட்ட கஷ்டம்லாம் நான் அது பட்ட கஷ்டம்லாம் வீட்டில் அப்படின்றது இருந்தாலும் இப்போ நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க சொன்னாங்க கவர்மெண்ட் ஜாப் எழுதுறதுக்கு நான் சொன்னேன்னு சொல்லிட்டு, உண்மையாலுமே நான் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு கட்டுனா அவளை கட்டணும்டா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஒரு தாட்டாக இருந்தது. அப்படி இல்லாட்டிலும் ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நினச்சிட்டு இருந்து அது நடக்கலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வெக்ஸ் ஆயிடுவோம். ஸோ எப்படியுமே நான் ஒரு செகண்ட் ஆப்ஷன் ஒன்று வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டும்தான். வே வே வேற எதுவும் நினச்சிக்கவேணாம். என்னன்னா அந்த செகண்ட் ஆப்ஷன்னா அப்படி இல்லை அது கெ நடக்கல அப்படின்னா க கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் எப்படியோ கிடைச்சிடணும் அப்படின்ற ஒரு ஒரு will power இருந்தது. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது அது நடக்கும், அந்த மாதிரி நம்ம ஆவோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக யார் எடுத்துக்கிறேன்னா அப்படின்னா அது நானே தான். ஏன் அப்படின்னா ஸோ நான் ஸ்கூலில் படித்தது எல்லாமே ஆவரேஜாக இருந்தேன்னா எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு ஆவரேஜ் மார்க் தான் நான் வாங்குவேன். ஒரு சிக்ஸ்டி மார்க்கு, ஸோ பிலோ ஆவரேஜும் வாங்கியிருக்கேன். ஸோ அப்படி இருந்தால் நான் வந்துட்டு நானும் வந்துட்டு ஒரு எக்ஸாம் எழுதி டென் இயர்ஸ் பேக் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமில் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த செப்டம்பரோட டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அது என்ன நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் இந்த விஷயத்த. ஸோ அதனால தான் நான் திங்க் பண்ணிப்பேன். ஸோ எந்த ஒரு விஷயம் வந்துட்டு என்ன மோட்டிவேட் பண்ணுச்சுன்னா எங்கள் அப்பா சொன்ன அந்த ஒரு விஷயம், எனக்கு படிக்கிறதுக்கு பிடிக்காது, ரெண்டாவது டீச்சிங்கில் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். ஏன் அப்படின்னா டிகிரி கம்ப்ளீட் பண்ணனா அந்த டிகிரி வந்துட்டு படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போவான், கடைசியில் என்னை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏதோ டீச்சர் ட்ரைனிங் சேர்த்து விட்டான்னா அப்போ வந்துட்டு உங்களுக்கு சீனியாரிட்டி, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி இருக்கும், அதில் எப்படியாவது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா தான் அவனுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டு விட்டாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டே தான் இல்லாமல் போனால் போய் ஜாயின் பண்ண மாட்டேன்னு. ஸோ அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கு.
குத்து விளக்கு என்ன த்ரீ,
என்ன அப்படின்னா, டே நீ போய் ஜாயின் பண்ணனா என்னோட அதிகமாக சம்பளம் வாங்குவ அப்படின்னு சொன்னார். ஸோ அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கு மோட்டிவேஷன் சாரு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
பூ மல்லிகைப்பூ ஒரு ரெண்டு முழம் எண்ணெய் த்ரீ.
ஆர்மி ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு நாமளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எல்லா டைமும் நம்ம ஃபங்காக இருக்கும் பொழுது வந்துட்டு நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாராவது வருவாங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம தேடிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் பர்சனாக நம்ம நமக்கு ஃப்ரெண்டாக நம்மளவே வந்துட்டு என்ன பண்ணணும்னா செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். நான் ஒரு லிஸ்ட்டு போடுவேன். என்ன அப்படின்னா, நான் என்ன ஆகணும், ஸோ டுவெல்த்து முடிச்சு நான் அடுத்தது என்ன பண்ணணும், டிகிரி முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு டெய்லியும் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்கு டைம் ஒதுக்கி அதை நான் எனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்துட்டு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்டில் இருங்க. ஸோ அது கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ் சக்ஸஸ் கொண்டு வரும் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் இங்கே புதுசாக நியூ கமர்ஸ் நிறையா வந்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். என்னென்னா, படிக்கும்போது கொஞ்சம் கிளாரிட்டியாக படிங்க. ஸோ அது என்ன, எப்படி கிளாரிட்டியாக படிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம் அப்படின்னா திரும்ப அதை மறக்கக்கூடாது. இப்போ நீங்கள் எக்ஸாமில் போய் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கொஷினை ஃபுல்லாக படிங்க. கொஷினை படிக்கும் பொழுதே வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்து மைண்டில் ஸ்ட்ரைக் அவுட் ஆகணும். நீங்கள் ஆப்ஷனில் அந்த ஆன்சர் என்ன அப்படின்றது தேடிட்டு இருக்கக்கூடாது. அப்படி தேடிட்டு இருந்தீங்கன்னா என்னாகும், டைம் போயிடும், மேக்ஸ் அட்டன் பண்ண முடியாது. ஸோ பின்னாடி வந்துட்டு ஒரு பயத்திலே வந்துட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பாக யோசிப்பீங்க. அதனால் நீங்கள் கொஷின் படிக்கும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஆன்சர் ஸ்ட்ரைக் அவுட் ஆகணும். அந்தளவுக்கு வந்துட்டு கிளாரிட்டியாக படிங்க. உங்களை நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அகாடமியை வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு விழா கொண்டாடுறது அப்படின்றது வந்துட்டு அதுக்கு சத்யா சாருக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இங்கே சென்டருக்கு வரும்பொழுது அதனோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு அமையக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு சார் சொன்னார், அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, பேர் சுகன்யான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சா அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஷேரிங் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தனியாக படிக்கிறதுக்கும் மற்றவங்களோட சேர்ந்து படிக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ் பற்றியும் நிறையா சொல்லியிருக்காங்க. பேப்பர் எப்படி கரெக்ஷன் பண்ணுவாங்க, எப்படி வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறத பற்றியும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நல்லா ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அந்த கிளாஸ் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தாலும் கிளாஸ் மிஸ் பண்ணாமல் எல்லா கிளாஸும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்க என்னோட ஆல் the best. இப்போ கவர்மெண்ட் வாங்கியிருக்கிறவங்களுக்கும் best wishes. Thank you.
Thank you.